எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் நம்மள நிறைய பேர் குழப்பிக்கிற ஒண்ணு. இந்த ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ், புரோட்டீன் பவுடர்ஸ், விதவிதமான ஜூஸ் இதெல்லாம் உண்மையிலே நமக்கு நல்லதா? வாங்க, இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே தோணிருக்கும் இல்லையா? காலையில அவசரமா கிளம்பும்போது சட்டுன்னு ஒரு புரோட்டீன் ஷேக் குடிச்சிட்டா வேலை முடிஞ்சதுன்னு தோணும். ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த பவுடரும் ஜூஸும் நிஜமாவே ஆரோக்கியத்துக்கான ஒரு ஷார்ட்கட்டா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
இதத்தான் நம்ம Powder Paradox, அதாவது பவுடர் முரண்பாடுன்னு சொல்றோம். அதாவது இயற்கையா கிடைக்கிற முழு காய்கறிகள், பழங்களையெல்லாம் சாப்பிடாம அதோட சத்தை மட்டும் இப்படி பவுடராவோ ஜூஸாவோ குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? அதுதான். ஆனா அந்த நம்பிக்கை எவ்வளவு பெரிய தப்புன்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சரி, இது ஏன் வேலை செய்யாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உடம்ப, குறிப்பா நம்ம குடல நாம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு கோணத்துல பார்க்கணும். உங்க குடல ஒரு வித்தியாசமான பொருளா கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு ஹை பிரெசிஷன் சிமெண்ட் மிக்சர் மாதிரி. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான், ஒரு சிமெண்ட் கலக்கிற மெஷின். கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம், ஆனா நம்ம செரிமான மண்டலம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். எப்படின்னு பாப்போமா? ஓகே, இப்போ இந்த சிமெண்ட் மிக்சர் உதாரணத்தை வச்சு முழு உணவுகளுக்கும் இந்த பவுடர்களுக்கும் என்ன வித்தியாசம் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
முதல்ல உள்ளீடு, அதாவது நாம மிஷினுக்குள்ள என்ன போடுறோம்னு பாப்போம். நீங்க முழு உணவுகளை சாப்பிடுறது அந்த சிமெண்ட் மிக்சருக்குள்ள கரடு முரடான ஜல்லி கற்களையும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரையும் ஊத்துற மாதிரி. ஆனா அந்த பவுடரையோ ஜூஸையோ குடிக்கிறது அது ரொம்ப மெல்லிசான தூசி மாதிரி இருக்கிற சிமெண்ட் பவுடரையும் மொத்தமா தண்ணீரையும் ஒரே அடியா கொட்டுற மாதிரி. வித்தியாசம் புரியுதா?
சரி, உள்ள போட்டாச்சு. அடுத்து என்ன நடக்குது? முழு உணவுகள், அதாவது அந்த ஜல்லிக்கற்கள் மெஷின்குள்ள சுத்தும் போது அதோட சுவர்கள்ல உரசி அதை நல்லா சுத்தமா வச்சுக்குது. மோட்டாரும் ஒரு சீரான வேகத்துல சுத்துது. ஆனா அந்த தூசியும் தண்ணியும் சேர்ந்தா என்னாகும்? உராய்வே இருக்காது. ஒண்ணு மோட்டார் பைத்தியம் புடிச்ச மாதிரி வேகமா சுத்தி எல்லாம் சகதியா மாறி அடைச்சுக்கும், இல்லனா சுத்தவே சுத்தாம அப்படியே நின்னுடும்.
அடுத்து கடைசியா வர்ற அவுட்புட். முழு உணவுகள் உள்ள போனா நமக்கு கிடைக்கிறது ஒரு கச்சிதமான உறுதியான செங்கல் மாதிரி, அதாவது ஆரோக்கியமான மலம். ஆனா இந்த பவுடர் உள்ள போனா என்ன கிடைக்கும்? ஒண்ணு தண்ணியா போன கூழ் மாதிரி வயிற்றுப்போக்கு, இல்லனா காஞ்சு போன சிமெண்ட் மாதிரி இறுகி போன மலச்சிக்கல். பாத்தீங்களா வித்தியாசம் எவ்ளோ பெருசுன்னு?
இந்த டேபிள பாருங்க, இது இன்னும் விஷயத்த சிம்பிளா புரிய வைக்கும். பாருங்க, நீங்க சரியான அளவு தண்ணியோட முழு உணவை சாப்பிடும்போது எல்லாமே கரெக்டா நடக்குது. ஆனா தண்ணி குறைவா குடிச்சிட்டு பவுடரை சாப்பிட்டீங்கன்னா அது உங்க உடம்புல இருக்கிற தண்ணீரையே உறிஞ்சு ஒரு ட்ரையிங் எஃபெக்ட உருவாக்குது. அதனால தான் மலச்சிக்கல். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஜூஸ். அதுல தண்ணி அதிகமா இருக்கிறதால ஒரு ஃப்ளஷ் எஃபெக்ட உருவாக்கி எல்லாத்தையும் அவசரமா வெளியே தள்ளி வயிற்றுப்போக்க உண்டாக்குது.
சரி, இவ்ளோ நேரம் சிமெண்ட் மிக்சர்னு கதை பேசணும். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அறிவியலை பாப்போம். நம்ம குடல் ஏன் இந்த பவுடர்களை ஏத்துக்க மாட்டுது?
1000 மடங்கு. ஆமாங்க, 1000x. நீங்க ஒரு கேரட்டை பவுடர் ஆக்கும்போது அதோட மேற்பரப்பு, அதாவது சர்ஃபேஸ் ஏரியா 1000 மடங்கு அதிகமாகுது. இவ்ளோ பெரிய சர்ஃபேஸ் ஏரியா குடல்குள்ள போனதும் அங்க இருக்கிற பாக்டீரியாக்கள் அத ரொம்ப வேகமா நொதிக்க வைக்குது. இதுக்கு பேரு தான் Flash Fermentation. இதோட விளைவு தாங்க முடியாத கேஸ், வயிறு உப்புசம், இதெல்லாம் தான்.
அப்போ இந்த பவுடர்கள் ஏன் ஃபெயில் ஆகுதுன்னு சுருக்கமா சொல்லணும்னா மூணே காரணம்தான். ஒன்னு, நாம இப்ப பார்த்த மாதிரி அந்த அதிகமான சர்ஃபேஸ் ஏரியா. ரெண்டாவது, நீரேற்ற மாயா, அதாவது அந்த பவுடர் தண்ணிய உறிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உடம்புல இருக்கிற தண்ணீரையே திருடிடுது. அதனால நமக்கு டீஹைட்ரேஷன் வருது. மூணாவது, பிரெயின் ஃபாக். மலச்சிக்கல் வந்தா கழிவுகள் உடம்புலயே தங்கி அதுல இருக்கிற நச்சுக்கள் மறுபடியும் ரத்தத்துல கலக்குது. இதுதான் நமக்கு ஒரு விதமான மூல மந்த நிலையை கொடுக்குது.
சரி, இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? இது ஒண்ணு புரிஞ்சா போதும், உங்க உணவு பழக்கமே மாறிடும்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க குடல் ஒரு Processor, ஒரு funnel கிடையாது. அதாவது நம்ம வயிறு ஒரு புனல் மாதிரி இல்ல, அதுல எதை வேணா வேக வேகமா கொட்டலாம்னு நினைக்க கூடாது. அது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி, ரொம்ப நுணுக்கமான ஒரு Processor. அதுக்கு உணவை ப்ராசஸ் பண்ண நேரம் வேணும், சரியான மூலப்பொருள் வேணும். இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டாலே போதும், நீங்க எதை சாப்பிடணும்னு சரியா முடிவு பண்ணுவீங்க.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க சத்துக்களை அவசர அவசரமா குடிக்கிறத நிறுத்துங்க. ரெண்டாவது, ஒன்னே ஒன்னு யோசிங்க. எந்த ஒரு உணவும் செடியில பவுடரா காய்க்கிறதில்ல இல்லையா? அப்படி இயற்கையில இல்லாத ஒரு வடிவத்தை நம்ம உடம்பால எப்படி சரியா ப்ராசஸ் பண்ண முடியும்? அதனால முடிஞ்ச வரைக்கும் முழு உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். அடுத்த முறை நீங்க அந்த பவுடர் டப்பாவை கையில எடுக்கும்போது யோசிங்க, இது உண்மையிலேயே உங்க உடம்புக்கு தேவையான ஒரு சப்ளிமெண்டா, இல்ல உங்க சிமெண்ட் மிக்சரை கெடுக்க போற வெறும் தூசியா? முடிவு உங்க கையில தான்.